Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். அதாவது சிஎம்சிலேருந்து நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன நோட்டிஃபிகேஷன்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு Cmc recruitment அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா? அதை தான் வந்து ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நிறைய வேக்கன்சிஸ் வந்து காட்டும். இது வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே வந்து யூஸ் ஆகும். ஏன்னா வந்து இதில் டெய்லி அப்டேட் வந்து பண்ணியிருப்பாங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவங்களே வந்து டிலீட் பண்ணிவிடுவாங்க. அதாவது ஓல்டு ரெக்யூர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து டிலீட் பண்ணிவிட்டு இப்போதைக்கு கரண்ட்டில் இருக்கிறது மட்டும் அவங்க வந்து ஷோ பண்ணுவாங்க. ஓகேவா? ஓகே, இன்றைக்கி வந்து டேட்டு பார்த்திங்கன்னா செப்டம்பர் 5, இன்னும் முடிய போகிறது செப்டம்பர் 7, அதுக்கப்புறம் அப்படியே வந்து செப்டம்பர் 9, இந்த மாதிரி வந்து கரண்ட் நோட்டிஃபிகேஷன் மட்டுமே வந்து காட்டியிருப்பாங்க. அதனால் நிறைய பேர் வந்து ஈஸியாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? டேட்டு வந்து முடிஞ்சிச்சா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம செக் பண்ண தேவையில்ல. ஓகேவா? இதில் என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். நிறைய பேர் வந்து சிஎம்சிக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மினி கவர்மெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இதற்கு அப்ளை பண்ணுறாங்க. ஏன்னா அதில் ஒன்ஸ் ஜாயின் பண்ணிவிட்டா அப்படியே பர்மனெண்ட்டாக வந்து வேலை வந்து கிடைக்கிறதுனால நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணிட்டு வந்து இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக மெடிக்கல் ரிலேட்டடாக வந்து நிறைய வேக்கன்சிஸ் வந்து விடுறாங்க. அதே சமயம் சில டைம்களில் 8th படித்தவங்க, 10th படித்தவங்க, 12th படித்தவங்களுக்கும் வந்து ஒர்க்கும் வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கும் வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து விடுறாங்க. நம்ம இப்போ ஃப்ரெண்ட்ஸு கூட நிறைய பேர் வந்து அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சிம்பிளாக வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ட்ரைனி போஸ்ட்டுக்கு வந்து கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும், ரெகுலரில் ஏஜ் லிமிட்டு 30 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் பார்த்திங்கன்னா இது ஒரு 1 இயரு. அக்காமடேஷன்லாம் எதுவும் வந்து இருக்காது. அப்புறம் இதிலே ஒரு சில கண்டிஷன்ஸுமே வந்து கொடுத்துருவாங்க. Engineering graduates and any post graduate, அதாவது பிஜி படித்தவங்க வந்து இதற்கு not eligible அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதை நீங்கள் டிகிரி வந்து ரெகுலர் மோடில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 13/9/2024 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் போஸ்ட் மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் டெர்மினல் ஆப்ரேட்டரு, இதுக்கு வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், 35 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் மோடாக வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனல் இயர் படித்தவங்க வந்து எலிஜிபிள் கிடையாது. அதாவது ஃபைனல் இயர் இப்போ படிச்சுன்னு இருக்கிறவங்க எலிஜிபிள் வந்து கிடையாது. டிகிரி படித்தவங்க இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி +2 கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபீல்டு ஒர்க்கரு. ஓகேவா? +2 தான் வந்து கேட்டிருக்காங்க. 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். 13/9/2024 லாஸ்ட் டேட். ஓகேங்களா? அப்புறம் எம்எஸ்சிஎன்டி, எம்சிஹெச், அதுக்கப்புறம் எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி, பிஓடி, எம்டி, அதுலேயே வந்து எம்டிலே நிறைய இருக்குது இல்லையா, அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. சைக்காட்ரி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எனி கிராஜுவேட் வந்து கேட்டிருக்காங்க. எந்த போஸ்ட்டுக்குன்னா சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸர். ஓகேவா? இதற்கு வந்து ஆனால் 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க ஆர்ம்டு ஃபோர்ஸ்லேயும் போலீஸ் சர்வீஸ்லேயும். இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி 18/9/2024. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதான் சீஃப் ஃபயர் ஆஃபீஸர், அதுக்கும் அதே தான் any graduate with minimum 25 years experience வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எம்பிபிஎஸ் படித்தவங்களும் அடிக்கடி recruitment வந்து பண்ணுறாங்க. அப்புறம் master of dental surgery, MD in general medicine, NMC, அப்புறம் வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி இல்லை பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி படித்தவங்க ஃபார்மசிஸ்ட் வந்துக்கு அதுக்கு வந்து கேட்டிருக்காங்க. BSc chemistry, diploma in pharmacy, BSc life science, MSc in any branch of life science, இந்த மாதிரி வந்து நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இவ்வளோ போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே அப்ளை அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்குது இல்லையா, எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் +2க்கு வந்து எக்ஸாம்பிள் காட்டுறேன். இங்கே வந்து ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அதாவது இது வந்து 12th qualification அதனோட டீட்டெயில்ஸ் வந்து ஷோ பண்ணுறாங்க. இது எல்லாமே நீங்கள் இப்போ பார்த்துட்டு ஓகே அப்படி ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்கணும். ஓகேவா? இதில் வந்து என்னென்னா எல்லாத்துக்குமே வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இருக்குது இல்லையா, அதை தான் வந்து இங்கேயும் வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஆல்ரெடி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் எதுவும் இல்லை, நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுறதுக்கு நியூ அப்ளிகண்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது இல்லையா, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன், அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டுருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், place of birth, date of birth, மேலாக ஃபீமேலாக, உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா இல்லையா, அப்புறம் உங்களோட ஆதார், பேன் கார்டு, பாஸ்போர்ட், இதில் ஏதாச்சும் ஒரு டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட அட்ரஸ்ஸு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிட்டு அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து வந்துட்ட உடனே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இதில் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஆல்ரெடி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து இருக்க பாருங்கள், ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணவங்க எடிட் பண்ணுறதுக்கு இதில் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி உங்களோட ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனையும் டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டு சைன்இன் பண்ணி ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? சிம்பிள் ப்ரொசீஜர் தான். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.